அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் இரண்டு சினை மாடுகளோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. வீடியோ முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ மாடுகளோட முழு தகவலுமே நீங்கள் தெரிஞ்சுக்க முடியுங்க. வாங்க வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய முதல் மாடு பார்த்துட்டிங்கன்னா நல்ல ஒரு அருமையான கருப்பு சட்டையில் நல்ல ஒரு ஹெச்எப் மாடுங்க. மாடு பார்த்துட்டிங்கன்னா தலையீத்து சினை மாடாக விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. நல்ல கறவைத்தன் வந்து தலையீத்துலேயே எதிர்பார்க்கக்கூடிய மாடுன்னு சொல்லி மாட்டுக்கா தரப்புலேருந்து தெரிவிச்சுக்கிறாங்க. மாடு வந்து இன்னும் பல்லே போடலிங்க. பல் போடாத தலையீத்து சினை மாடுங்க. மாட்டில் சுழி தவறோ மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. நல்ல ஒரு சுழி சுத்தமான தெளிவான மாடுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை பார்த்துட்டிங்கன்னா அறுபதாயிரம் வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. விற்பனையாளரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோ டிஸ்பிளே பண்ணிக்கிறேங்க. தென்காசி மாவட்டம் வீரசிகாமணிங்கிற பகுதி வந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. வாங்க இரண்டாவது மாடோட விற்பனை பதிவு பார்க்கலாம். நம்ம இரண்டாவதாக பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா இதுவுமே வந்து ஒரு தலையீத்து மாடுங்க. மாட்டோட பல் அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா நான்கு பல் போட்டிருக்குதுங்க. தற்போதைக்கு வந்து ஒன்பது மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு ஒரு அதிகபட்சமாக ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. இந்த மாடுமே வந்து சுழி தவறில் எதுவும் இல்லைங்க. நல்ல ஒரு சுழி சுத்தமான மாடுங்க. நான்கு பல் தலையீத்து சினை மாடுங்க. தலையீத்துலேயே வந்து நல்ல கறவைத்திறன் வந்து எதிர்பார்க்கக்கூடிய மாடுன்னு சொல்லி மாட்டுக்கா தரப்புலேருந்து தெரிவிச்சுக்கிறாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை பார்த்துட்டிங்கன்னா அறுபத்தி எட்டாயிரம் வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. சொன்ன விலை எதுவுமே வந்து ஃபிக்ஸட் ரேட் கிடையாதுங்க. பிடிச்சிருந்தா கான்டாக்ட் பண்ணி பேசுங்க, அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவில் அருகே வீரசிகாமணிங்கிற பகுதியிலேருந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. வேணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளே கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.